வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய முதல்வர் வேட்பாளராக உதயநிதியை அறிவிக்கட்டும், பிறகு நாங்கள் எங்களுடைய கச்சேரியை ஆரம்பிக்கிறோம் என்று திமுகவினுடைய சீனியர்கள் பலர் தயாராக இருப்பதாக தகவல்கள். இது ஒரு அரசியல் வட்டாரங்களில் பேசப்படும் தகவல் தான். அப்படி இதில் யார் முதல்ல நின்று இந்த இதை எதிர்ப்பாங்க? உதயநிதி வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டால் யார் வந்து முதல்ல எதிர்ப்பாங்க அப்படின்னு ஒரு சின்ன செய்தி வந்து சேர்ந்தது. அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னோடய அப்டேட் வந்து சேரும். நீங்கள் அறிவித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னது வந்து திராவிட முதலை. நேற்றே இதை சொல்லியிருந்தேன். இந்த பதிவு வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி நேற்றே ஒரு பதிவு போட்டிருந்தேன். திராவிட முதலை யார்? கட்சியில் இருக்க சீனியர் தலைவர்கள் ஒருத்தர். முதலைன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆழமான பகுதியில்தான் முதலைகள் வசிக்கும். அது எப்போ மேலே வரும்னே தெரியாது. தனக்கு இறை கிடை இறை வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே பிடிச்சி உள்ள இழுத்துரும். அது மாதிரி ஆபத்தான முதலைகள் நிறைந்திருக்கும் ஒரு கட்சியாகத்தான் இப்போது திமுக இருக்கிறது. மேலோட்டமாக பார்த்தா அமைதியாக இருக்கும் கடல். நீங்கள் ஆழமான கடல் வந்து ரொம்ப ஆர்ப்பரிக்காது. ஆழமான கடல்கள் எப்போதும் அமைதியாக மிக மென்மையான இதழ் கொண்டதாக தான் இருக்கும். அன்லஸ் ஏதாவது புயல் காற்று, அந்த காற்று வளிமண்டல வளிமண்டல காற்றழுத்தத்தில் ஏதாவது மாற்றங்கள் வந்தால் தான் உண்டு, மற்றபடி அமைதியாக தான் இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி திமுகவுக்குள்ளே ரொம்ப அமைதியான ஆழமா ஆபத்தான முதலைகள் அமைதியாக காத்திருக்கு. எதுக்கு? முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் உதயநிதியை கொண்டு வாங்க, அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேலைகள் ஆரம்பிச்சிடும் நிறைய. இப்போ நான் சொல்கிற திராவிட முதலைன்னு நான் சொல்கிற ரெண்டாம் கட்ட தலைவர், அந்த அரசியல் திமுக இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்களை விடவும் நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் எதிர்ப்பு வரும். யாருன்னு உங்களுக்கு மேக்சிமம் புரிஞ்சிருக்கும். அதை புரிய வைக்கணும்னு ஒன்று சொல்கிறேன். கருணா அதாவது கருணாநிதி மறைந்த முதல்வர் கருணாநிதியுடைய சொத்து வந்து ஸ்டாலினுக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. கருணாநிதியின் வாரிசுகள் நிறைய இருக்கிறார்கள். ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பம் மட்டுமே அனுபவிப்பதை எப்படி அவங்க அனுமதிப்பாங்க? நான் சொல்றது குடும்பத்தினர் மட்டுமல்ல, கருணாநிதியுடன் சேர்ந்து உழைத்து இந்த கட்சியை மேலெடுத்து கொண்டு வந்தவர்கள் அத்தனை பேரும் அந்த கருணாநிதி சொத்துக்கு வாரிசுகள் தான். இவர் உதயநிதியை அனௌன்ஸ் பண்ணார்னா, யார் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணார்னா முதலைகள் வெளியே வரும், அப்புறம் காட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும்.